எட்டுக்கால் பூச்சிகளை சாதாரணமா நம்மளுடைய வீட்டில் பார்த்துருப்போம். ஆனா சில எட்டுக்கால் பூச்சிகள் மிகவும் ஆபத்தானதாகவும் இருக்கு. டிம் மேக்வெல்ச் அப்படிங்கிற ஒருத்தர் உலகத்துல இருக்கிற மிக ஆபத்தான எட்டுக்கால் பூச்சிகளை கண்டுபிடிச்சிருக்காரு. இப்போ அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தி பிரேசிலியன் வேண்டரிங் ஸ்பைடர். இந்த எட்டுக்கால் பூச்சி பார்க்கறதுக்கு ரொம்பவும் பெருசா பழுப்பு நிறம் கொண்டது. இது அமெரிக்கால இருக்கிற உல்ஃப் ஸ்பைடர் போலவே இருக்கும். மிகவும் விஷத்தன்மை கொண்டது. இதால வெகு தூரம் செல்ல முடியும். இது கடித்தால் மிகுந்த வலியை தருகிறது. இது கடித்த உடனே ஆன்டிவெனம் சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்தும் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. Black widow spider. இதன் நிறத்தை வைத்தே இதை அறிந்து கொள்ள முடியும். இந்த எட்டுக்கால் பூச்சியும் ஆபத்தானது. வெப்பமான இடங்களில் வாழும். இது மனிதர்களை வேட்டையாடும். இந்த எட்டுக்கால் பூச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் அறுபத்தி மூன்று பேரை உயிரிழக்க வச்சிருக்கு. இதன் எண்ணிக்கை இப்போது குறைந்து விட்டது. Brown widow spider. இந்த எட்டுக்கால் பூச்சி black widow spider போலவே இருக்கும். ஆனால் இது பழுப்பு நிறத்தில் இருக்கும். இது லாட்ரோடெக்டிசம் எனும் நோய்க்கு காரணமாகிறது. மற்ற பூச்சிகள் போலவே இதற்கும் பார்வைத்தன்மை குறைவாக இருக்கும். இதன் உடம்பு பகுதிகளில் சில சிவப்பு நிற புள்ளிகள் வரிசையாக காணப்படுகிறது. இந்த ஸ்பைடர் வகையில் உள்ள ஆண் பூச்சிகள் பெண் பூச்சிகளை விட சிறியதாக இருக்கும். இந்த பூச்சி கடித்தால் அது நம்முடைய நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். சிறு குழந்தைகளுக்கு இது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். த பிரவுன் ரிக்லஸ் ஸ்பைடர். இது வயலின் Spiders, ஃபிடில் பேக்ஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த பூச்சி மெதுவாக ஊர்ந்து செல்லும். துணிகள், கட்டில், மெத்தை போன்ற இடங்களில் காணப்படுகிறது. ஏழு வயதிற்கு கீழ் இருக்கும் குழந்தைகளை இது கடித்தால் அவர்கள் உயிருக்கே ஆபத்தாகிவிடும். The six eyed sand spider. இது ஒன்றிலிருந்து இரண்டு அங்குலம் உடல் அளவை கொண்டது. இதனுடைய கால்கள் நான்கு அங்குலம். இது பாலைவனத்திலும் மணல் அதிகம் நிறைந்த இடத்திலும் காணப்படுகிறது. இது தென்னாப்பிரிக்கா பகுதிகளில் வாழும் உயிரினம். நண்டு போன்ற உருவம் கொண்டுள்ளதால் இதனை சிக்ஸ் ஐட் கிராப் ஸ்பைடர் எனவும் அழைப்பார்கள். இந்த பூச்சி கடித்தால் நம் உடலிலிருந்து இரத்தம் தொடர்ந்து வெளியேறிக் கொண்டே இருக்கும். இதனால் இது மிகவும் ஆபத்தானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.